அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க sirkalitamilachi. இதுக்கு முன்னாடி நாங்க போட்டிருந்த ஷார்ட்ஸு, வீடியோஸு, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இதுக்கு வந்து நிறைய சகோதரர்களும் நண்பர்களும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்ல போறேன்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட சீமான் அண்ணன் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னோட பார்வையில நான் அவங்கள எப்படி பாக்குறேன், இந்த அரசியலை சீமான் அண்ணனோட அந்த அரசியலை நான் எப்படி பாக்குறேங்கிறதான் நான் உங்களோட வந்து பகிர்ந்துக்கலாம்னு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவங்க சொல்ற விஷய விடயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே அவங்க சொல்ற கருத்துக்களாகட்டும் கொள்கைகளாகட்டும் இது எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அப்படிங்கிறது எனக்கு ஆரம்ப காலகட்டத்துல புரியல. ஆனா இப்போ நான் எதன் மூலியமா புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம்னா, அவங்களோட அந்த பேச்சுகள், அவங்களோட அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப எளிமையா ஒரு நார்மலான ஒரு சாதாரண மனிதர்கள்லாம் நம்ம எப்படி இருப்போமோ அப்படி இருக்குது. அவங்களோட அந்த எப்படி சொல்றது, அவங்களோட அந்த வாழ்க்கை நடைமுறையில வந்து அவங்க ஒரு ரொம்ப பிரபலமானவருங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையில அவங்க இல்லை. அவங்கள வந்து ரொம்ப பேர், நிறைய பேரு அண்ணன் சீமான் அவர்களை நிறைய பேர் ட்ரோலு, மீம்ஸ், கெட்ட வார்த்தைகள், இவர் வந்து சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. ஆனா அதை இப்போ வந்து ரொம்ப முறியடிச்சிட்டு வராங்க. இப்போ இருக்கிற இந்த சமூக வலைத்தளங்கள்ல முன்னாடி நிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். நிறைய நானும் பாக்குறேன், நானும் படிக்கிறேன், நானும் வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன், அதுக்கு கீழே உள்ள அந்த கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்பவே அழகான முறையில இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ் மற்ற கட்சிகளை பத்தி நம்ம தாழ்த்தியோ வேற மாதிரியோ பேசும்போது அந்த கட்சியில உள்ளவங்களோட விஷயங்கள் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப அருவருக்கத்தக்க மாதிரியான கருத்துக்கள்லாம் பதிவு பதிவு பண்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க வந்து அவங்கள வந்து இழுத்தா மட்டும்தான் அதற்கு தேவையான வார்த்தைக்கு மட்டும் பதிவு போடுறாங்க. ரொம்ப அதிகமான இந்த கெட்ட வார்த்தைகள்ங்கிற மாதிரி நான் பார்க்கல. அப்படி இது மாதிரி அவங்களுக்கு நம்ம பதிலுக்கு பதில் தான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலுமே அதுக்கு அது இல்ல முறை. நம்ம வந்து அவங்கள மாதிரி எந்த இடத்துலயுமே இறங்கி போய் அந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகளை பதிவிட வேணாங்கிறது இந்த அன்பு சகோதரியோட ஒரு சின்ன வேண்டுகோள். இதை நீங்களா மனசுல வச்சுக்கோங்க. அது மாதிரி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, தன்னோட தன்னோட சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து மேடையில பேசும்போது அந்த கருத்துக்கள் எல்லாம் பார்த்து அவங்க ரசிச்சு ஒரு எப்படி சொல்றது, ஒரு தலைவருங்கிற அந்த நம்ம தான் தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு எதுவுமே இல்லாம அந்த கெத்து அது மாதிரியான விஷயங்கள் இல்லாம ரொம்ப ஒரு நார்மலா நம்மளாம் இப்படி ஒரு ரசிச்சு கை தட்டி ஒரு ஆரவாரமா கேட்போம் அது மாதிரி கேட்கறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப அவங்கள்ட்ட பிடிச்சிச்சு. இன்னொரு மேடையில ஒரு ஒரு வீடியோ பத்தி அவங்க பேசுறாங்க. அந்த வீடியோ வந்து நான் பார்த்தேன். அந்த காணொளி அந்த காணொலியில என்னன்னா ஒரு ஒரு பெண் பிள்ளை, சின்ன பெண் பிள்ளை வந்து குப்பை தொட்டியில அந்த உணவுகள்லாம் எடுத்து எடுத்து மீதி இருக்கிற உணவுகள்லாம் எடுத்து எடுத்து சாப்பிடுது.
ஒரு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு எவ்வளவு ஒரு வறுமையா இருந்திருக்கும், எவ்வளவு ஒரு பசியா இருந்திருக்கும், அதை எடுத்து சாப்பிடுது அந்த பொண்ணு. அது சாப்பிடுறது கூட சரி, எங்க பார்த்தாலும் அது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆஹ் அது அந்த வீடியோலயே கால் வந்து இங்கேயும் அங்கேயும் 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 நட நடமாடுற மாதிரி கால்கள் நடக்கும். இந்த பொண்ணை வாப்பா வாப்பாப்பா வந்து உட்காந்து சாப்பிடுன்னு சொல்றதுக்கு இங்க நடக்கிற அத்தனை கால்கள் அத்தனை மனிதர்களும் அப்படியா மனிதாபிமானமற்ற மனிதர்கள் ஆயிட்டாங்க. எப்படி ஒரு இரக்கமே இல்லாம இந்த பொண்ணு சாப்பிடுறத பார்த்துட்டு போயிருப்பாங்க. அது ஒரு பெருசாவே எடுக்காம அவங்க கடந்து போறாங்களே, எப்படி அது மாதிரி போக முடியுது அப்படின்னு சொல்றாரு. ஒரு அரசியல் மேடையில இல்ல ஒரு அரசியல் தலைவர் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பேசும்போது நிஜமா அவருக்குள்ளயுமே ஒரு நிறைய நல்ல குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சிச்சு எனக்கு. அந்த அந்த இடத்துல அவர் அந்த பெண் மீது இறக்கப்பட்ட அந்த குணம் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ஒரு மனிதருக்கு வந்து இரக்க குணம் இருக்கணும், இரக்க குணம்லாம் இருக்கணும், மனிதாபிமானம் இருக்கணும், நம்மள மாதிரிதான் மத்தவங்களும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கணும். நமக்கு என்ன தேவைப்படுதோ அதுதான் அடுத்த மனிதர்களுக்கும் தேவைப்படும் அப்படிங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு தேவையானதை ஒரு அரசியல் தலைவரால செய்ய முடியும். அதுக்குதான் நான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஆதரிக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவங்க நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. இப்ப ரொம்ப ரொம்ப அதிகமா சோசியல் மீடியாவில ரொம்ப முன்னின்று வந்து நிறைய பிரபலமா இருக்கிறது என்டிகே தான். எந்த அளவுக்கு ஒரு பக்கம் வந்து ஹேட்டர்ஸ் திட்டுறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட தம்பிகளும் தங்கைகளும் சகோதரர்கள் சகோதரிகளும் அவ்வளவு ஆதரவு தராங்க. ஏன்னா நம்ம நாட்டு மக்கள் வந்து ஒரு நல்ல அரசியலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நல்ல அரசியலை கொடுக்கறதுக்கு ஒரு சிறந்த தலைவர் வேணும். இந்த சிறந்த தலைவர் இவரா இருந்த இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து நம்மளோட ஓட்டு நம்ம போய் ஒரு ஓட்டு போய் போடுறோம்னு வச்சுக்கோங்க. அதனால நம்ம சொத்தையே எழுதி அவருக்கு கொடுத்துட போறது கிடையாது. இந்த ஒரு ஓட்டு தான் போட போறோம். அந்த ஒரு ஓட்டு உரிமை நம்மளுக்கு இருக்கு. அதை வந்து ஒரு சிறந்த சிறந்த ஆசானுக்கு, ஒரு சிறந்த வழிகாட்டிக்கு நம்ம போடணும். ஒரு வழிகாட்டியா அவரை பார்ப்போம். அப்ப நம்ம நாடும் நம்ம நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்கிறது சொல்லி இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். நான் வேற ஒரு காணொலியில நிறைய விஷயங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மாநாடுகள்ல, கலந்துரையாடல், ஆய்வு கூட்டங்கள், நிறைய விஷயங்கள் வந்து போராட்டங்கள்னு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னால முடிஞ்ச விஷயங்கள்லாம் நான் வந்து எங்க ஊர் சைடு எங்க சுத்தி சுத்து வட்டாரத்துல என்ன நடக்குதோ அதெல்லாமே நான் வந்து இந்த காணொலி மூலியமா உங்களுக்குள்ள போடுறேன். உங்களோட கருத்துக்களை வழக்கம் போல நீங்க வந்து எனக்கு தெரிவிங்க. தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் தவிர்த்துட்டு முற்றிலுமா எல்லாருமே வந்து சக பெண்மணிகள் தான். உங்க வீட்டு பெண் மாதிரி தான் நானுமே. நம்ம வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் ஒத்துமையா ஒரே மாதிரி இருக்குமானா இல்ல, ஆளுக்கு ஒரு கருத்து இருக்கும். அது மாதிரி எனக்கும் ஒரு கருத்து இருக்கு, அவ்வளவே மட்டும்தானே. யாரோ எங்கேயோ முகம் தெரியல, அதனால நம்ம எங்களை என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சிட்டு சோசியல் மீடியாவுல பேசாதீங்க. அப்படி உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் வந்து சொல்லணும், ஒரு கருத்து கருத்து முரண்பாடு இருக்கு தெரிவிக்கணும்னா நேரா பேசுறதுக்கு கேட்டு நேரா பேசி பழகிக்கோங்க. நேருக்கு நேரா பேசுங்க. இந்த மாதிரி பின்னாடி பேர் குறிப்பிடாம பேசாதீங்க.